இந்த வடகலை தென்கலை பிரச்சனை வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல அடிக்கடி ஏற்படக்கூடியது வழக்கமாக இருக்கு.
ஆமா.
இப்பொழுதும் அந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. அது தொடர்பாக இரண்டு தரப்பினர் மோதிக்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகள் நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்ல வந்து வைரலா வந்து போயிட்டு இருந்தது. எப்படி மோதிக்கிறாங்க அப்படின்னா, மந்திரம் ஓதுற வாயால அவங்க என்னென்னலாம் அசிங்க வார்த்தையை பயன்படுத்த முடியுமோ அந்தந்த மாதிரியான அசிங்கமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி ரெண்டு தரப்பு மோதிக்கொள்றாங்க.
ம்.
அந்த வீடியோவை ஒரு பீப் கலந்து போடுறோம், முடிஞ்சா பாருங்க.
இந்த வீடியோ இப்போ ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது கோவம்னு ஒன்று வந்துருச்சுன்னு வையேன், அப்புறம் மந்திரம் ஓதுற வாய் என்ன, அந்த வாய் இந்த வாய் எல்லா வாயும் இப்படிதான். கோவப்பட்டா இப்படிதான் வரும் வாயிலேருந்து வார்த்தை, சரியா? அதுக்காக மந்திரம் ஓதுற வாயால் நீ அதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
ம். ஆமா, கண்டிப்பா.
கோவம் வருது, என்ன என்ன அது என்ன அது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீ பண்ணிடுவியா அப்படிதான் கேட்க தோணுது.
ஆமா, அந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு கோயில் ஒரு கருவறைக்குள்ள நீங்க போறீங்க, உங்க மீது ஒரு மரியாதை அதனால வருது. சரி, கருவறைக்குள்ள இருக்காங்க, அதனால நம்ம கொஞ்சம் மரியாதையோட நம்ம நடத்தணும் அவங்கள அப்படின்ற ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? அதெல்லாம் போக்குற விதமாக இப்படியான காணொலிகள் வெளியாகும் பொழுது அது எதிர்த்தரப்பு, அதாவது இது போன்ற அதாவது பிராமணர்களை விமர்சிக்கக்கூடிய தரப்பு என்ன பண்றாங்கன்னா, இதை ஒரு ட்ரம்ப் கார்டா பயன்படுத்தி நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்ல இதை பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் ஒரு கா சாமி அருகாமையில் நம்ம இருக்கும்பொழுது எப்படியான வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்றத பொறுத்தா நம்ம மீதான மரியாதை வந்து பொதுமக்களுக்கு வரும் அப்படின்றத புரிஞ்சிக்காம தொடர்ச்சியாக வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து இப்படியான இரு தரப்பு சண்டை வந்து தொடர்ந்து கொண்டே இருப்பு.
கை கலப்பு கை கலப்புலாம் இருக்கா?
ஆமா, கை கை கலப்பெல்லாம் அடி இது பரவாயில்ல, இது வந்து வாய் கலப்புல முடிஞ்சிருக்கு.
இது வாய் கலப்புன்னு எடுத்துக்கலாம். ஆ.
கை கலப்பெல்லாம் ஆகி அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சி அந்த மாதிரி சண்டையெல்லாம் வந்து போயிருக்கு. இது வந்து அந்த கோயில்ல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
எப்படியாவது அறநிலைத்துறையோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தலைமையில இருக்கவங்க யாராவதோ யாராவது கண்ட்ரோல் பண்ணி இதை வந்து கட்டுப்படுத்தணும்.
கொஞ்சம் வந்து இது பண்ணுங்க, சாலா போங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ஆமா ஆமா, இல்லைன்னா வந்து இதை பாருங்க, இப்படி ஒரு வீடியோ இதுவே வந்து இதுவே பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு.
இப்படி பல வீடியோக்கள் இன்னும் வர நேர்ந்திடும். அதனால என்ன பிரச்சனைங்கிறது.
அடுத்தடுத்து இது போல வீடியோ வந்ததுன்னா ஒன்று நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அது அப்புறம் உங்க இஷ்டம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில வந்து இன்றைக்கு காலையில ஒரு மருத்துவ பயிற்சிக்கு வந்த மாணவி வந்து லேப்டாப் சார்ஜ் போட்டிருக்காங்க.
ம். எங்க ஹாஸ்பிட்டல்?
வீட்டில் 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 லேப்டாப் சார்ஜ் போடும்பொழுது அதை ஏதோ ஒரு மிஸ் மிஸ் டீல் பண்ணி கரண்ட் அடித்து அவங்க வந்து இறந்துருக்காங்க.
ஓ, வீட்டில். ஓகே. ம். ஓ! லேப்டாப் சார்ஜ் போட்டிருந்து லேப்டாப் மூலமா கரண்ட் அடிச்சிருச்சு.
ஆமாம், எப்படியோ ஒரு தடவை பவர் வந்து தவறாக ஏதோ பாஸ் ஆகிட்டு அவங்க வந்து இன்னைக்கு இறந்துருக்காங்க.
பவர் வந்திருக்கு. சரி, ஓகே.
ஸோ நம்ம இந்த அயன் பாக்ஸு, லேப்டாப்பு, ஃபோனு இது போன்ற பொருட்களுக்கு சார்ஜ் போடும்போதோ அதை யூஸ் பண்ணும்பொழுதோ கொஞ்சம் நம்ம பார்த்து வந்து அதை பயன்படுத்தணும்.
ம். ஃபோனு.
சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து ஆ சொல்லுடி செல்லம் ஒரு மணி நேரம் பேசக்கூடாது.
என்னது? சொல்லுடி.
சொல்லுடி செல்லம்.
நல்லா குடுக்குறியேப்பா எக்ஸாம்பிள். சார்ஜ் போட்டு ஃபோன் பேசாதீங்க. மேக்ஸிமம் சார்ஜ் போட்டு ஃபோன் யூஸ் பண்றதே தவிர்த்துருங்க. இல்ல வேற வழியே இல்ல யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா கூட மற்றது எதுவும் யூஸ் பண்ணிட்டு இருந்தா கூட பரவாயில்ல. சார்ஜ் போட்டுட்டு ஃபோன் பேசவே பேசாதீங்க. ஃபோன் வெடிக்கிறது, இந்த மாதிரி கரண்ட் அடிக்கிறதெல்லாம் நம்ம நிறைய செய்திகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரியான செய்திகள் இனிமேல் நம்ம பார்க்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் மொபைல் ஃபோன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, வீட்டில் குழந்தைகள் யூஸ் பண்ணாலும் சரி, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். சார்ஜ் போட்டிருக்கும்போது அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு வேறு வேலை ஏதாவது இருந்தால் பாருங்கள்.
பாருங்க, சென்னைக்கு பயிற்சிக்கு வந்த கோவையை சேர்ந்த பெண் மருத்துவர் சரணிதா, முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதான், மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு.
இல்லைன்னா
லேப்டாப் சார்ஜ் போடும்பொழுது மின் விபத்து ஏற்பட்டு உயிரிழந்திருக்காங்க. ஸோ ஏதாவது அந்த ஒயர்ல ஏதாவது காயம் பட்டிருக்கா, அதில் காயம் பட்டிருந்தா எதனா டேப் சுத்தலாமா அப்படின்னு பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மின் பொருட்களை வந்து பயன் ம் தூக்கி போட்டுரு.
இந்த டேப்பில் கிப்லாம் சுத்தலாம் வேண்டாம். என்ன கேட்டால் தூக்கி போடுற சார்ஜ் ஓரத்தில் வந்து ஏதாவது வயர் வெளியே தெரியுதா, கரண்ட் அடிக்க வாய்ப்பு இருக்காது, அப்படியே தூக்கி தூர போட்டு புது சார்ஜராக வாங்கிக்கோங்க.
ம் ம் ம்
சார்ஜர் போனால் இன்னொன்று வாங்கிக்கலாம், உயிர் போனால் வருமா? அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க.
உயிர் போனால் வந்தா ஒரு வாழ்க்கை தான் இருக்கு, சரிங்களா?
எஸ், ஓகேங்க.
சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னையில் வெயில்.
ம்.
சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க வந்து இன்னும் அஞ்சு நாட்களுக்கு வெயில் வந்து குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து நாளுக்கு அப்புறம் குறையுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, தினமும் வெயில் வெயில் வெயில். அதிலே இன்றைக்கெல்லாம் வந்து சென்னையில் பயங்கரமான வெயில். மத்தியானம் சாப்பிட போக முடியல, அப்படி அடிக்குது வெயில்.
ஆமாம், ரொம்ப கடுமையான வெயில்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கொடூரமாக அடிக்குது. சரி, ஏதாவது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு செய்தியில் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
ம்
ஐந்து நாட்களுக்கு இன்னும் உயருமாம்ல.
கூடு. ஆமாம், ஐந்து நாட்களுக்கு உயரும், அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கொஞ்சம் கூலிங்கான பொருட்களை வந்து உட்கொள்ளுங்க.
ஸோ கூலிங்கான பொருட்களை ஒரு உட்கொள்ளணுமா?
ஆமாம், அப்படி கூலிங்கான பொருட்கள்னா தர்பூசணி.
ஏசி இருக்கு, சாப்பிட்றவா? பொருட்கள்லாம் என்னது? அது பொருளா?
ஆமாம், பொருள் தானே அது. என்னது?
அது பழம்.
சரி, பழம். கூலிங்கான பழங்களை உட்கொள்ளுங்க.
ம்.
ஜூஸ் போட்டு குடிங்க.
அடிக்கிற வெயிலுக்கு டீ தான் குடிப்பேன்னு அடம் பிடிக்காதீங்க. ஆனால் ரொம்ப வெயில் அடித்தாலும் டீ குடிச்சாதான் நல்லதுன்னு சொல்கிறாங்களே, உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம்லாம் வெளியே வந்துடும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது என்னன்னு தெரியல, அது எனக்கு தெரியல. ஒருவேளை நான் குடிக்கிறத பார்த்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
எங்களுக்கு இந்த வெயிலில் டீ குடிக்கிற அளவுக்கு தைரியம்லாம் இல்லை. அதனால் நீங்களும் வந்து பழச்சாறுகள் குடிங்க. அதனால் வேற என்ன,
அதனால வந்து கொஞ்சம் பார்த்து இந்த வெயிலை வந்து
வயசானவங்கெல்லாம் வீட்டை விட்டு தயவு செய்து வெளியே அனுப்பாதீங்க. இந்த வெயிலெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க.
அடுத்தபடியாக இன்னொரு காணொலி வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டு இருக்கு.
வாட் காணொலி
என்ன காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம பகுதி அது.
நம்ம பகுதினா
ஆமாம், திண்டிவனம் டு பாண்டிச்சேரி, திண்டிவனம் டு பாண்டிச்சேரியில வந்து மொரட்டாண்டியில ஒரு டோல்கேட் ஒன்று இருக்கு.
விழுப்புரமா? ஆ. என்னது?
மொரட்டாண்டி அப்படின்னு ஒரு ஊர்.
ஓ! ஒரு ஒரு மொரட்டாண்டி.
ஆமா, மொரட்டாண்டி.
ஓகே.
அங்க வந்து ஒரு டோல்கேட், அங்க ஒரு டோல்கேட் இருக்கு.
மொரட்டு ஊரா இருக்கும் போலயே. ஆ. சரி.
அந்த டோல்கேட்ல வந்து இரவு நேரத்துல லாரி போகுது இல்லையா, இந்த கல் மண்ணு எல்லாம் ஏத்திட்டு போகுது இல்லையா, அந்த மாதிரியான லாரிகளை மடக்கி மாமூல் வாங்குறாங்க காவல்துறை.
ஆ. ஆமா. ம்.
பத்து ரூபா இருக்கா?
ஓகே. ஆ?
பத்து ரூபா இல்லையா?
இல்ல சார். பத்து ரூபா இல்ல சார். இது ஒரு விக்ஸு முட்டாய் தான் சார் இருக்கு.
அஞ்சு ரூபா இருக்கா? அஞ்சு ரூபா
இந்தா பாருங்க சார், ஒரு விக்ஸு முட்டாய் தொண்டை கரகரப்பா இருக்குன்னு வச்சிருக்கேன் சார்.
சரி கொடுத்துட்டு போ.
வச்சுக்கோங்க. போட்டுங்க. உங்களுக்கு தொண்டை கரப்பு கரகரப்பா இருந்தா கரெக்டா வரும்.
சரி ஓகே. ம் வேற வேண்டாம், வேற வேண்டாம், குடு.
வேற வேற ஏதாவது வேணுமா சார்? வேற பாருங்க சார், ஒரு போலோ இருக்கு சார். வேற என்ன சார் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறீங்க.
வேற என்ன இருக்கு
வேற வேற சார் விக்ஸ் இன்ஹேலர் தான் சார் இருக்கு.
காட்டு. அதை வச்சு என்ன பண்ண போற? போயிட்டு வா. வேற
என்ன சார் எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க?
சட்டை நல்லா இருக்கு
சார்
இப்ப நீ என்ன நினைச்ச நான் சொல்லட்டுமா?
என்ன நினைச்ச?
நல்ல வேளை பேண்ட் சட்டை கழட்டாம விட்டானு தானே நினைச்ச.
சொன்னேன், சட்டை நல்லா இருக்கு, எங்க எடுத்தேன்னு கேட்டேன்.
ஓகே.
ஓகேங்களா? காவல்துறை வந்து லாரிகளை மடக்கி லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு.
ம். ஓகே.
இது இப்பதான் காணொலி வைரலா போகுது அப்படிலாம் கிடையாது. நீங்க லாரி டிரைவர்கிட்ட போய் கேளுங்க, அவங்க அந்த புலம்பு புலம்புவாங்க.
ம். எஸ்.
நான் பல லாரி டிரைவர்கிட்ட பேசியிருக்கேன், அந்த அடிப்படையில் வந்து நான் சொல்றேன்.
ம். நானும் பேசியிருக்கேன். சரி.
ஏன்னா நம்ம வந்து தேநீர் கடை வச்சிருக்கோம் நம்ம பகுதியில்.
ம். சரி, சரி.
அப்போ வந்து லாரி டிரைவர்ஸ் வருவாங்க.
அவங்ககிட்ட உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டு.
நம்ம என்ன கஷ்டம் கேட்க, என்ன முதலமைச்சரா எம்எல்ஏவா?
கர்ணனா?
அவங்க சொல்லுவாங்க, சிகரெட் எல்லாம் வாங்கிட்டு தன் டீலாம் குடிச்சிட்டு சில்லறை கொடுப்போம் இல்லையா, அப்போ வந்து தம்பி பத்து பத்து இருபது இருபதா கொடு தம்பி அப்படின்னுவாங்க.
ஓகே. ம். ம்.
ஏன்னு அப்படின்னு கேட்கும்பொழுது
ம்.
அந்த மாதிரியான கதைகள் சொல்றாங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கதைகள் நம்ம கிட்ட சொல்றாங்க.
நீ கூடு தம்பி. அண்ணனுக்கு. ஓகே.
அந்த குமுறல்கள்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா வந்து என்னடா இது பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு போயிட்டு அப்படின்னு.
எஸ், எஸ். நான் வந்து அத உண்மையிலேயே மதிக்கிறேன். சாப்பாடு, தூக்கம் இல்லாம சில லாரி டிரைவர்கள்லாம் எப்படின்னா, அந்த லாரியிலே வந்து ஸ்டவ் வச்சுக்கிட்டு, அதிலேயே வந்து கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு சமைச்சு சாப்பிட்டு கஷ்டப்படுறாங்க.
ம் ம் ஆமா.
நானும் இந்த மாரி கேட்டிருக்கேன். இப்போ நீங்க சொல்றீங்களே, இந்த மாரி போலீஸ்லாம் மறிச்சு லஞ்சம் கேட்கறாங்கன்னு சொல்றீங்களே, ஏன் நீங்க லஞ்சம் குடுக்குறீங்க? குடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாதா? அப்படின்னு நானும் கேட்டிருக்கேன்.
ம்
அதுக்கு அந்த லாரி டிரைவர்கள் சொல்றது என்ன தெரியுமா? குடுக்காம போக முடியாது தம்பி, ஓவர்லோடு.
ஓவர்லோடு.
ஓவர்லோடு. நான் லஞ்சம் குடுக்க மாட்டேன்னு சொன்னா ஓவர்லோடுக்கு கேஸ் எழுதவான்னு கேட்பாங்க. சரி, ஏன்னா ஓவர்லோடு ஏத்துறீங்க? நானா ஏத்துறேன், முதலாளி ஏத்துறாரு. புரியுதா? ஸோ இந்த பக்கமும் ஒரு சிக்கல் இருக்கு. ஸோ இந்த லாரி பன்னெண்டு டன் தான் ஏற்றணும், பத்து டன் தான் ஏற்றணும்னா முதலாளிகள் பத்து டன் பன்னெண்டு டன் ஏற்றுறது இல்லை. பத்து பன்னெண்டு டன் ஏற்றுனா லாபம் வராதுன்னு அதிக டன்னு ஏற்றுறாங்க.
ம்
அதை டிரைவர்கள் கொண்டு போகிறாங்க. ஏ இந்த வண்டிக்கு எத்தனை பத்து தான் ஏற்றணும், நீ ஏன் பதினஞ்சு ஏற்றிருக்க, வெயிட் வெயிட் ஸ்லிப்பு கூட வெயிட் ஸ்லிப்பு கூடன்னு கேட்டு கண்டுபிடிச்சிடும்.
அப்படி.
ஸோ இப்படியான சிக்கல்கள் போய்கிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் நடக்குது.
அதனால வந்து நம்ம அந்த லாரி டிரைவர்கள் வந்து ஓவர்லோடு ஏத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு வச்சுப்போமே.
ம் ம் ம்.
அதுக்காக நம்ம வந்து பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபான்னு அது வந்து நியாயப்படுத்த முடியாது.
அந்த லஞ்சத்தை யாருமே நியாயப்படுத்துறதில்ல.
அதை வந்து நீ கேஸ் போட்டு போயிடலாம் கௌரவமா.
கண்டிப்பா.
ஏய் போடுறா கேஸ் கேஸ் போட்டு போயிடலாம்.
நீங்க போட்டிருக்க, நான் கேஸ் போடுறேன், உன் முதலாளிக்கு ஃபோன் போடு, என்ன இப்படி ஏற்றி விட்டுருக்கிறாரு அப்படின்னு கேட்கலாம்.
அது லஞ்சம் வாங்கிட்டு போற வர வண்டியில கால் நீட்டு.
ஸோ இப்போ இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டு இருக்கும் பொழுது ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. எதனால் காவல்துறையினர் இப்படி காசு வாங்குறாங்க அப்படின்னு பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்பணும், பதிவு பண்ணிட்டோம்.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா அந்த மாதிரி?
இது லாரி ஓட்டுன அனுபவமா
லாரி ஓட்டின அனுபவம் இல்ல, இது போன்ற காவல்துறைக்கும் உங்களுக்கும் நடந்த சில கசப்பான அனுபவங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இருந்ததுன்னா சரி, உங்களுக்கு என்ன ஏதாவது இருக்கா?
எனக்கா? நான் காவல்துறைக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நான் எங்கேயோ போறேன், காவல்துறை எங்கேயோ இருக்காங்க.
இல்லைப்பா, நீ பைக்கில் போவேன், ஏதாவது மறிச்சு லைசன்ஸு ஹெல்மெட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
இல்ல இல்ல, நான் பெரும்பாலும் காமிச்சிருவேன். அவங்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. ஸோ நான் வந்து என்னுடைய விஷயத்துல நான் கரெக்டாக இருப்பேன்.
சரி ஓகே.
ஹெல்மெட் போடுவேன், சீட் பெல்ட் போடுவேன்.
ஏன்டா இப்போ கரெக்டாக ஹெல்மெட் போடணுமா? ஹெல்மெட் போட்டுருவோம்ல. லைசன்ஸ் இருக்கா? லைசன்ஸ் கரெக்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், லைசன்ஸு, இன்சூரன்ஸ் எல்லாம், ஹெல்மெட் ஹெல்மெட் எல்லாம், அந்த நம்பர் பிளேட்டு எல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவல் தான், எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே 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 பக்கா. சரி, அதனால உங்களுக்கு காவல்துறையோட ஏதாவது கசப்பான அனுபவங்கள் இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இன்று பாஜகவுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமானது சென்னையில நடைபெற்றிருந்தது. அதில் பல ஆலோசனைகளை வந்து அவங்க செய்திருந்தாங்க. பல முக்கியமான விஷயங்கள் குறித்து அவங்க விவாதம் பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க.
ம்
என்ன முக்கியமாக annamalai அவர்கள் தெரிவித்திருந்தாரு அப்படின்னு செய்திகள்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பாஜக மூணாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். ஜூன் நாலுக்கு பின் தென்னிந்தியா வட இந்தியாங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி சொல்றாரு.
தாமரை படர்ந்துரும்.
ஜூன் நாலாம் தேதி பாஜகவின் வெற்றியை கொண்டாட தயாரா இருக்கு. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க.
ம் ஓகே,
வெடி இடி வாங்கி வச்சுக்கோங்க, கேக் வாங்கி வச்சுக்கோங்க. வெடியை போடுறோம், கேக்கை வெட்டுறோம், சாப்பிட்றோம், என்ஜாய் பண்றோம்.
ஸ்வீட் கொடுங்க,
ஸ்வீட். தென்னிந்தியா வட இந்தியா என்ற பேச்சுக்கே ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு இடம் இருக்காது.
இருக்காது.
இடமே கிடையாது. அப்படிலாம் பேசவே பேசாதீங்க.
ம்
தாமரை படர்ந்திருக்கும் காட்சியை ஜூன் நான்குக்கு பின் அனைவரும் பார்ப்பார்கள் அப்படின்னு பாஜக ஆலோசனை கூட்டத்தில் மாநில தலைவர் annamalai அவர்கள் பேச்சு அப்படின்னு செய்திகள் வெளியாக இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க போடுற முதல் ஆலோசனை கூட்டம் இதுதான்.
ஓகே, டெல்லியில வந்து அறுபது சதவீதத்துக்கும் மேல நம்ம வந்து வாக்குகள் பெற்றிருப்போம்.
சரிங்க.
தெலுங்கானா இங்கே சவுத்துலாம் நம்ம எங்கேயோ போயிருப்போம். ஓகேவா? அதனால அதை என்ஜாய் பண்ண கொஞ்சம் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் பேசி, ஆமா, குறிப்பாக tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம் ஃபைவ் தௌசண்ட் வாலா, டென் தௌசண்ட் வாலா, எல்லா வாலாவும் வாங்கி வைங்க. இது தொடர்பாக annamalai அவர்கள் வந்து முன்னாடி ஒரு கருத்து சொல்லியிருந்தாருங்க இல்லையா, jayalalitha அவர்கள் இந்துத்துவ தலைவர்னு. அதற்கு tamilisai soundararajan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயமாக சொல்கிறேன், முன்னாள் முதல்வர் jayalalitha இந்து மதத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு இந்துத்துவா தலைவர் தான். So there is no doubt in it. அவர் தற்போது இருந்திருந்தால் ராமர் கோவில் சென்று ராமரை கும்பிட்டு விட்டு இந்தியாவின் நூறு ஆண்டு கனவு நிறைவேறியது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருப்பார்.
ஓகே இருந்ததா அப்படி சொல்லியிருப்பாரு.
ஓகே, இருந்திருந்தா போய் சாமி கும்பிட்டு வந்திருப்பாங்க, நூறு ஆண்டு கனவு நிறைவேறியது அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அவங்க இந்துத்துவ தலைவர் தான். அதனால தம்பி annamalai சொன்னதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறத அவங்க என்ட்ரஸ் பண்ணியிருக்காங்கல்ல,
ஓகே, இப்படியாக அவங்க கருத்தை வந்து வழிமொழிந்து முன்மொழிந்திருக்காங்க அவங்க.
சொல்லியிருக்காங்க.
Okay, right. அடுத்தது இதுக்கு ஏடிஎம்கேல இருந்து என்ன பதிலடி வருது அப்படின்னு பார்ப்போம்.
சரி ஓகே, அது எப்படின்னு தெரியல. அவங்க ஆல்ரெடி எல்லா பதிலடியும் கொடுத்துட்டாங்க.
ம்
இதுக்கப்புறம் மறுபடியும் இது வந்து பெருசுபடுத்துவாங்களா இல்ல அது கண்டுக்காம போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம்.
ஓகே.
சரி, ஓகே. இது அப்படி இருக்க இன்னொரு பக்கம் வந்து ஐயா ramadoss அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம். ஆமா, அந்த ட்வீட்ல நிறைய விஷயங்களை குறிப்பிடுறாரு. முக்கியமா வந்து மதுவிலக்கு எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறது வந்து அவர் குறிப்பிடுறாரு. மதுவிலக்கின் மகிமைகளை பீகாரிடமிருந்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும், மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
எதன் அடிப்படையில் சொல்றாரு அப்படின்னா, the Lancet Regional Health South East Asia இதழில் வெளியாகியுள்ள ஆய்வுக் கட்டுரையில் இந்த புள்ளி விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. எந்த புள்ளி விவரங்கள் என்றால், குடும்ப வன்முறைகள் தொடர்பான இருபத்தோரு லட்சம் வழக்குகள் தவிர்ப்பு, பதினெட்டு லட்சம் இளைஞர்கள் உடல் பருமன் குறைபாட்டிற்கு ஆளாவது தவிர்ப்பு, பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள் குறைவு, ஆண்களின் மது குடிக்கும் அளவு பெருமளவில் குறைவு உள்ளிட்ட ஏராளமான நன்மைகள் ஒற்றை ஆணையால் சாத்தியமாகியுள்ளன. அது என்ன ஆணை என்றால் அதுதான் மதுவிலக்கு ஆணை என்று குறிப்பிடுகிறார்.
மதுவிலக்கு பீகார்ல.
பீகாரில் முழு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் பீகார் அரசு பிறப்பித்த அரசாணைதான் மேற்கண்ட அனைத்து நன்மைகளுக்குமான காரணம் என்பது அந்த விடயம். சரிங்களா?
ஓகே, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நாங்க சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது.
மதுவிலக்கு அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமாக இவ்வளோ வன்முறை குறைஞ்சிருக்குது, இளைஞர்கள் ஆரோக்கியமா இருக்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்குது.
ஆமா.
இதனால
ஸோ தமிழ்நாட்டிலையும் முழு மது விலக்கை வந்து நம்ம அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ramadoss அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதனுடைய ஒரு நீட்சியாக இந்த ட்வீட் ஆனது பார்க்கப்படுது. சரி, நேற்று ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை வந்து நம்ம பயிற்று மொழியாக கொண்டு வரணும், அதை வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வரணும், தயவு செய்து அதை பண்ணுங்க.
ம். ஓகே.
ஏன்னா தமிழை தேடின்னு ஐயா வந்து ஒரு பயணம் போனார் தெரியுமா?
ம்.
ஆமா, தமிழை தேடின்னு ஒரு பயணம் போனாரு.
தெரியும், ஞாபகம் இருக்கு.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு வந்து நினைச்சோம், இருக்கும் நினைச்சோம்.
ம்.
ஆனா வந்து அது இல்லாம எங்கேயும் தமிழ் எதிலும் தமிழ் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு தன்னுடைய அந்த ட்வீட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லைக்கு போவோம்.
நெல்லைக்கு எதுக்கு போனோம்?
நெல்லைக்கு எதுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நெல்லைக்கு இப்போ தானே போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே மறுபடியும் போகணுமா?
கட் பண்ணு. சரி, அடுத்து போவோமா நம்ம. ஏழு நாட்களுக்கு முன்பாக தீபக் ராஜா அப்படின்ற ஒருவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனுடைய சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாகி மிகப்பெரிய சலசலப்பு பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருந்தது.
எஸ்.
இதுதான் சட்ட ஒழுங்கு இப்படி இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தது. ஏழு நாட்களுக்கு பிறகாக இன்று தான் அவருடைய உடலை வந்து உறவினர்கள்கிட்ட காவல்துறை ஒப்படைச்சிருக்காங்க. ஏன்னா வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை வந்து கைது பண்ணிட்டோம், இனிமே வந்து நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், டிலே பண்ண வேண்டாம், நல்லடக்கம் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அவங்களுடைய உறவினர்கள்கிட்ட தீபக் ராஜாவுடைய உடலை வந்து கொடுத்துருக்காங்க. தீபக் ராஜாவுடைய உடலை பெற்ற அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அவங்க உறவினர்களும் வந்து ஊர்வலமாக கொண்டு போறாங்க.
ம்.
மூணு மணி நேரம் சிட்டியை விட்டு வெளியே தாண்டல அப்படின்ற செய்திகள்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு.
இதனால வேணும்னே சுத்திட்டே இருந்தாங்கிறீங்களா?
இல்ல இல்ல அந்த அளவுக்கு கூட்டமா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க.
சரி, ஓகே.
நிறைய ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்கு, நிறைய காவல்துறை வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு.
ம்.
போற நிறைய இடங்கள்ல வாக்குவாதம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னமும் காலையில கொடுக்கப்பட்ட உடல் வந்து இன்னமும் அடக்கம் செய்யப்படாம ஊர்வலமாகவே கொண்டு செல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. நாங்குநேரி பக்கத்துல வந்து அவங்களுடைய ஊர் இருக்கும், தீபக் ராஜா அவங்களுடைய ஊரு, அங்கதான் நல்லடக்கம் செய்யப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே நடந்த ஒரு சந்தேக மரணம்னு சொல்லலாமா, இல்ல கொலைன்னு சொல்லலாமா, தற்கொலைன்னு சொல்லலாமா, என்னன்னு சொல்றதுன்னு தெரியல.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தது. என்னன்னா, காங்கிரஸ் கமிட்டியினுடைய நெல்லை மாவட்ட தலைவர் வந்து ஒரு என்னவங்க சொல்றது, அதை விபத்தா?
ம். அது என்னங்க சொல்றாரு? அது வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து இறந்துட்டாருங்க.
ஆமா, நம்ம வந்து இறந்துட்டாருங்க. அது வந்து நம்ம கொலைன்னு சொல்ல முடியல, தற்கொலைன்னு சொல்ல முடியல, ஆமா என்னன்னு சொல்ல முடியல.
ஓகே. கொலையா இல்ல வந்து இல்ல விபத்தா என்னங்கிறது தெரியல. விசாரணை நடந்துட்டு இருக்கு. வேகமாகவே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து அ சொல்லலாம்.
ஆமா,
ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது.
அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருந்தீங்களா? இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மர்ம மரணம், மர்ம மரணம் இதுதான் கரெக்டான டேர்ம், மர்ம மரண வழக்கு முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு சிபிசிஐடி வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க.
ம். ம். ம்.
கடிதத்தில் உள்ள நண்பர்கள் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. சம்மன் அனுப்பப்பட்டவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் நேரில் ஆஜராக அழைப்பு வந்து விடுத்திருக்காங்க சிபிசிஐடி.
சரி, ஓகேங்க. ஸோ
இன்னமும் இது தற்கொலையா கொலையா என்ன நடந்தது அப்படின்றது வந்து தெரியாம காவல்துறை வந்து கொஞ்சம் திணறிக் கொண்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ராமஜெயம் கொலை வழக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும். கே நேரு அவர்களுடைய தம்பி அதிமுக பீரியட்ல வந்து படுகொலை வந்து செய்யப்படுறாரு.
தம்பி. ம்.
அது அந்த அவர் யாரு படுகொலை பண்ணாங்க அவரை அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து காவல்துறையால கண்டுபிடிக்கவே முடியல. நீதிமன்றமும் என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாம.
ம். இத்தனைக்கும் அவர் வந்து பவர்ல இருக்கிற ஒரு நபருடைய தம்பி.
ம் தம்பி அப்போ அவர் பவர்ல இல்லை, ஆனா வந்து முன்னாள் அமைச்சர் அப்பவே அவர்.
உங்களுக்கே இந்த நிலைமை. அப்பயும் ஏங்க முன்னாள் அமைச்சருங்கிறது பவர் தானேங்க.
கண்டிப்பா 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 ராமஜெயம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய அந்த வழக்கு தொடர்பாக இன்னுமே வந்து ஒரு தீர்வு கிடைக்காம இருக்கு. அதுபோல இந்த வழக்குமே வந்து இத்தனை நாள் கழித்தும் இழுத்து கொண்டே இருக்குது. தீர்வு கிடைக்கல, கொலையா தற்கொலையா அப்படின்னு காவல்துறை உறுதிப்பட சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க.
ம்.
நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா காங்கிரஸ் கமிட்டியினுடைய நெல்லை மாவட்ட தலைவர் இவருமே வந்து ஒரு சாதாரண போஸ்ட் இல்லை, ஓகேவா, பவர்ஃபுல்லான போஸ்ட்.
எஸ். ம். இது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட் தான். ஆனாலும் வந்து இன்னும் வந்து கால தாமதமாக போய்க்கிட்டே இருக்குது.
இவருக்குமே அந்த நிலை.
சரி, சம்மன் குடுத்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஆஜராகட்டும். அவங்கள்ட்ட விசாரிப்பாங்க. அதுக்கப்புறமா என்னங்கிறத வந்து காவல்துறை சொல்லுவாங்க.
சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய கைது பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
பெண் காவலர்களை தவறாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்து இப்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் இருக்கு, ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது வந்து வழக்கு போட்டு அவரை வந்து சிறையில் அடைத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பாக கோவை நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவங்க ரெண்டு பேர் தரப்பு சார்பும் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மே முப்பது வரைக்கும் நீ ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மே முப்பதாம் தேதி இந்த மனு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும். ஓகே. ஒத்தி வச்சிருக்காங்க. இன்னும் மூணு நாட்கள் இருக்கு. ஸோ அப்போதான் வந்து என்னன்னு தெரிய வரும். சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஜாமீன் மனுவை மே முப்பதாம் தேதிக்கு ஒத்தி வைத்தது கோவை குற்றவியல் நீதிமன்றம். ஸோ மே முப்பதாம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஆமா,
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு தோணுது.
ஓகே,
ஆனால் சவுக்கு சங்கருக்கு கஷ்டம் தான், குண்டாசே போட்டாங்க.
குண்டாஸ் வேற இருக்கு.
ஸோ எப்படியும் ஒன் இயர் லாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு நீதி அரசர் சொல்லியிருந்தாரு இல்லை அவர் வந்து விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, குண்டாசு உடைக்கலான்னு.
ம். ம்.
இன்னொரு நீதிபதி இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. இப்போ வந்து தலைமை நீதிபதி கிட்ட போயிருக்கு, சென்னை ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி கிட்ட இந்த வழக்கானது போயிருக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
அங்கே போனால் குண்டாஸ் உடையுதா உடையலையா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்குள்ள மற்ற சின்ன சின்ன கேஸில் வந்து ஜாமீன் வாங்குறது, மற்ற லீகல் விஷயங்களை வந்து இவங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம்.
சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன என்ன தான் நினைக்கிற நீ?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
என்ன நினைக்கிறேன்? ஒன்றும் நினைக்கல.
சவுக்கு சங்கர் அண்ணன் இல்லாம மாதிரி ஒரு மாதிரி யூடியூபே ஒரு மாதிரி கலகலப்பு எழுந்த மாதிரி இல்லை?
தெரியல.
என்னாச்சு உனக்கு? ஏன் நீ கலகலப்பு எழுந்திருக்க?
இல்லைங்க, எனக்கு அப்படி தெரியலங்க. நீங்க ரொம்ப நான் பாட்டுக்கு நான் போய் நான் எந்த ஐடியாலையும் இல்லைடா.
அங்க ஜாயின் பண்ணலான்னு ஐடியால இருந்தியா நீ? இல்லையா? அப்படிதானே நீ உன்னுடைய நடவடிக்கைகளா இருந்துச்சு.
நான் பண்ண வேலைக்கு என்ன சவுக்கு மீடியாவில் சேர்க்கறது ஒன்று தான் இப்போ குறை.
அப்படி இல்லை, நீ உன்னுடைய பேச்சு உன்னுடைய நடவடிக்கைகள்லாம் அப்படிதான் இருந்துச்சு கொஞ்ச நாளா.
இல்லை இல்லை, அப்பா உன்னோட
அண்ணன் சவுக்கு அண்ணனை பத்தி நீ என்ன நினைச்சு அப்படிலாம் பேசிட்டு இருந்தேன்? என்ன பேசலையா?
அப்படிலாம் நான் பேசவே இல்லைடா, நான் எதுவுமே பேசல.
சரி, அது என்னுடைய மன பிராந்தின்னு நினைக்கிறேன்.
ம்,
ம் சரி, ஓகே. நீங்க வந்து என்ன சொல்லலாம், ஒன்றும் இல்லை.
என்ன சொல்லலாம், ஷோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம எட்டணும். ஸோ அதுக்காக வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்து நிறையா ஷேர் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் பிடிபி, அதாவது பேசு தமிழா பேசு ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புது Instagram பேஜ் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம்,
நிறைய புது புது கண்டென்ட்ஸ் வந்து நம்ம அதில் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அதனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணுறோம். போய் பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் அதையும் கமெண்ட் பண்ணும், அதுக்கும் கமெண்ட் எல்லாம் அதையும் நீங்கள் பண்ணி ஆகணும்.
அதுலேயும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா ஒரு அன்பு கட்டளை இல்லை. ஏன்டா டேய்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.